ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தண்ணீர் வளம் பெருகவும் குடிநீர் பஞ்சம் ஏற்படாமல் இருக்கவும் வழிபட வேண்டிய திருத்தலம் தென் திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதர் திருக்கோவில் பற்றி பார்க்கலாம். மூலவர் மகர நெடுங்குழைக்காதர். நிகரில் முகில்வண்ணன் வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலம். தாயார் குழைக்காதுவல்லி திருப்பேரை நாச்சியார். இங்கு வந்து தரிசனம் பெற்றவர்கள் சுக்கிரன், ஈசான்ய ருத்திரர், பிரம்மா. ஸ்தல வரலாறு. ஒரு சமயம் ஸ்ரீமன் நாராயணன் மகாலட்சுமியை விட்டு பிரிந்து பூமாதேவியுடன் அடிக்கடி சல்லாபித்து வந்தார். ஒரு நாள் தனித்திருந்த லக்ஷ்மியை காண்பதற்கு துர்வாச முனிவர் வந்தார். அவரிடம் தனது சோகக்கதையை சொல்லி அழுதாள் லக்ஷ்மி. நாராயணன் விரும்பும் நிறமும் அழகும் பூமாதேவியிடம் இருப்பதால் அவைகளை தனக்கும் அருளுமாறு துர்வாசரிடம் வேண்டினாள் ஸ்ரீ மகாலட்சுமி. துர்வாச முனிவர் இந்த விவரங்களை கேட்டுக்கொண்டு பூமி பிராட்டியின் இருப்பிடத்திற்கு வந்தார். அவர் வந்ததை பார்த்தும் கூட பார்க்காதவள் போல பூமி பிராட்டி எம்பெருமானை விட்டு பிரியாமல் பேசி சிரித்து கொண்டிருந்தாள். இதனால் கோபம் கொண்ட துர்வாச முனிவர், என்னை அவமதித்த நீ ஸ்ரீ மகாலட்சுமியின் உருவத்தை பெறுவாய் என்று சாபம் கொடுத்தார். தனது குற்றத்தை ஒப்புக்கொண்ட ஸ்ரீ பூமாதேவி அவரிடம் மிகுந்த பணிவுடன் தனது சாப விமோசனத்துக்கு வழிகேட்டாள். தாமிரபரணியின் தென்கரையில் உள்ள கரிபதம் என்ற தலத்தில் உள்ள நதியில் நீராடி ஸ்ரீ பேரை என்ற பெயருடன் அஷ்டாக்கிர மந்திரத்தை ஜபித்து தவம் புரிந்தால் உனது பழைய உருவம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு சென்றார் துர்வாசர். நடந்த விவரங்களை துர்வாச முனிவர் மூலமாக கேள்விப்பட்ட மகாலட்சுமி ஆனந்தம் கொண்டாள். துர்வாசர் சொன்னபடியே பூமாதேவி நதியில் நீராடி தவம் செய்ய ஆரம்பித்தாள். ஒரு பங்குனி மாத பௌர்ணமியில் நீராடும்போது அழகான மீன் வடிவம் கொண்ட இரண்டு குண்டலங்களை கண்டாள். அவைகளை கையில் எடுத்த அடுத்த நொடியில் எதிரே ஸ்ரீ மகாவிஷ்ணு பிரசன்னமானார். அவள் அந்த மகர குண்டலங்களை திருமாலுக்கே காணிக்கையாக கொடுத்தாள். இதன் மூலமாக துர்வாசர் இட்ட சாபம் அவளை விட்டு நீங்கியது. பூமாதேவி அளித்த அணிகளை அணிந்து கொண்ட காரணத்தினால் பகவானுக்கு மகர நெடுங்குழைக்காதர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. அந்த தீர்த்தமும் மச்ச தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. தேவர்கள் பூச்சொரிந்து வழிபட்ட அந்த தலத்தில் பூமாதேவி கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப திருமால் மகர நெடுங்குழைக்காதராகவே நிரந்தரமாக எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். கோவிலில் மூலவருக்கு இரு மருங்கிலும் பிருகு முனிவரும் மார்க்கண்டேய மகரிஷியும் எழுந்தருளி இருக்கிறார்கள்.
ஸ்ரீபேரை என்பதற்கு மகாலட்சுமியின் உடல் என்பது பொருள். இந்த பெயரில் பூமி பிராட்டி தவம் செய்த காரணத்தினால் இந்த திருத்தலத்துக்கு திருப்பேரை என்ற பெயர் வந்தது. ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி. அவளுக்கு தமிழில் திருமகள் என்பது பெயர். 108 திவ்ய தேசங்களில் சோழ நாட்டில் திருச்சிக்கு அருகே திருப்பேர் நகர் என்ற திவ்ய தேசம் இருப்பதால் இத்தலம் தென் திருப்பேரை என்றும் அழைக்கப்படுகிறது. வருணன் குருவை அவமானம் செய்த குற்றத்துக்காக தனது நாட்டையும் ஆயுதமான பாசத்தையும் இழந்து வருந்தினான். பிறகு பிரகஸ்பதியின் ஆலோசனைப்படி இந்த திருத்தலம் வந்து புஷ்கரணியில் நீராடி பகவானுக்கு திருமஞ்சனம் செய்து தரிசித்து வந்தான். ஒரு பங்குனி பௌர்ணமியில் பகவான் அவனுக்கு தரிசனம் அளித்தார். தமது திருக்கரத்தினால் தீர்த்தத்தை எடுத்து கீழே விட அது பாசமாயிற்று. அவன் இழந்த நகரத்தையும் திரும்பவும் பெற்றான். இன்றும் ஆண்டுதோறும் வருணன் இந்த திவ்ய தேசத்துக்கு வந்து பங்குனி மாதம் பௌர்ணமி அன்று எம்பெருமானுக்கு ஆராதனைகள் செய்து வழிபடுவதாக ஐதீகம். ஒரு சமயம் விதர்ப்ப தேசத்தில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு 12 வருடங்கள் மழை பொய்த்துவிட்டது. அந்த நாட்டு அரசன் என்ன செய்வதென்று அறியாமல் குலகுருவிடம் ஆலோசனை கேட்டான். அவர், இந்த கடுமையான வறட்சியை போக்க வேண்டுமானால் தென் திருப்பேரை எம்பெருமானை சென்று வழிபட்டு வா. ஒரு காலத்தில் வருணனின் சாபத்தை போக்கியவன் அந்த பெருமான் என்று அறிவுரை கூறினார். மன்னனும் உடனே தென் திருப்பேரை நகருக்கு வந்து எம்பெருமானை வழிபட்டு விமர்சையாக பூஜைகளை செய்தான். அதன் காரணமாக நீர்முகில்கள் விதர்ப்ப நாட்டின் மீது திரண்டு வந்து நின்று மழையை கொட்டின. பஞ்சம் தீர்ந்தது. நாடு சுபிக்ஷம் அடைந்தது. அது முதல் இப்பெருமானுக்கு நீர்முகில் வண்ணன் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. வருணன் மழைக்கு அதிபதி ஆனவன். நவ கிரகங்களில் சுக்கிரன் மழைக்குரிய கிரகம். வருண சாபம் தீர்த்த காரணத்தினால் இப்பெருமானை உகந்து சுக்கிரனும் இங்கு வந்து தவம் செய்தான். திருமாலின் அருள் பெற்றான். இதன் காரணமாக இங்குள்ள தீர்த்தம் சுக்கிர புஷ்கரணி என்று பெயரை பெற்றுள்ளது. நவ திருப்பதிகளில் இது சுக்கிரஸ்தலமாகும். ஒரு நெல்லை தூவினால் 100 நெல்லை கதிரோடு விளைவித்து நம்மை வாழ்விப்பவள் பூமாதேவி. அப்படிப்பட்ட கருணை மிகுந்த பூமாதேவியின் சாபத்தை போக்கியவன் இத்தலத்து பெருமான். அந்த தயாபரன் நமது துன்பங்களையும் இரக்கத்தோடு கேட்டு வேரோடு பிடுங்கி எறிந்து நல்வாழ்வு தருவான். வீடு கட்டும்போது கிணற்றில் தண்ணீர் வராமல் கஷ்டப்படுகிறவர்களும் அதற்காக ஏராளமாக பொருட்செலவு செய்தும் திருப்தி கிடைக்காதவர்கள், குடி தண்ணீருக்காக பரிதவிப்பவர்கள், விவசாய நிலங்களில் தண்ணீர் இல்லாமல் வாடுபவர்கள் ஆகியோர் இத்தலத்துக்கு வந்து திருமாலை சேவித்தால் கஷ்டங்கள் தீரும். அடிக்கடி செல்ல வேண்டிய அற்புதமான திருத்தலம் இது. இந்த ஆலயத்தின் காலகட்டம் சுமார் 1000 முதல் 2000 வருடங்கள் பழமையான திருக்கோவில். இது தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் சாலையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தென் திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதர் திருக்கோவில். துளைவில்லி மங்கலத்தில் இருந்தும் இந்த திவ்ய தேசத்திற்கு வரலாம். ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. நகரமும் நாடும் பிறவும் தேர்வேன் நான் எனக்கில்லையேன் தோழிமீர்காள் சிகரம் அணி நெடுமாடம் நீடு தென் திருப்பேரையில் வீற்றிருந்த மகர நெடுங்குழைக்காதன் மாயன் நூற்று வரையன்று மங்க நூற்று நிகரில் முகில்வண்ணன் நேமி யானென் நெஞ்சம் கவர்ந்தனை யூழியானே என்பது நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த அழகிய திவ்ய தேசம் ஆகும். இது நவ திருப்பதிகளில் சுக்கிரனுக்குரிய தலமாக போற்றப்படுகிறது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.